அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய சிறை நிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துட்டு இருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் பதிவிட்டாச்சு. இப்போ சற்று புதுமையாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கார்ட்டூன் வழியாக மலர் மருத்துவம் கற்றுக்கிறதுக்காக சில பதிவுகள் பதிவிட்டு வரேன். அந்த வகையில் இந்த பதிவில் ஒரு ஆசிரியரும் ஒரு மாணவருடைய தந்தையும் உரையாடுற மாதிரி ஒரு பதிவு பதிவிட்டிருக்கிறேன். அதில் மாணவரை பற்றி அவருடைய தந்தை சொல்கிறத வச்சு ஆசிரியர் மருந்து சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இதில் இடையில நிறுத்திட்டு இந்த மனநிலையை அனுசரித்து என்ன மருந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க நான் சொல்லுவேன். அந்த சமயத்தில் நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு யோசித்து இதுக்கு என்ன மருந்து இருக்கும் அப்படின்னு யோசித்து வைங்க. வீடியோவுடைய முடிவில் சரியான மருந்தையும் அந்த கார்ட்டூன்லேயே சொல்லுவேன். வீடியோவை கவனமாக பாருங்கள். நீங்களும் அந்த கேரக்டருக்கான மருந்தை தேர்ந்தெடுங்க. வீடியோவோட முடிவில் சரியான மருந்து சொல்லப்பட்டிருக்கும், அதோட ஒப்பிட்டு பார்த்துக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோக்களெல்லாம் பார்த்து மலர் மருந்தை கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவாகவும் இதை நீங்கள் வச்சுக்கலாம். மலர் மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான பதிவாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Good morning sir.
Good morning mister. நீங்கள் வாசுவோட அப்பா தானே? Please sit down.
ஆமாங்க சார், நான் வாசுவோட அப்பா விக்னேஷ். உங்களை பார்க்க வர சொல்லி வாசு சொன்னதால் வந்திருக்கேன்.
ஓகே மிஸ்டர் விக்னேஷ், உங்க மகனை பத்தி பேச தான் வர சொன்னேன். உங்க மகனோட படிப்பு, எதிர்காலம், இதை பத்தி என்ன யோசிச்சிருக்கீங்க?
சார், வாசு சுமாராக தான் படிப்பான். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்க வச்சு ஒரு இன்ஜினியராக நல்ல வேலையில் சேர்த்துட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன் சார்.
எஸ் மிஸ்டர் விக்னேஷ், உங்க மகன் வாசு ஒரு ஆவரேஜ் student தான். ஆனா வாசுவை ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்குற அளவுக்கு மாத்துறதுக்கு ஒரு வழி இருக்கு.
ஸ்பெஷலாக டியூஷன் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறீங்களா சார்?
இல்ல மிஸ்டர், உங்க மகனோட பேச்சு, நடவடிக்கை, மனநிலை எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்த லண்டன் பேட்ச் மலர் மருந்து சொல்லுவேன். அதை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு மாசத்திலேயே ஐம்பது பர்சன்ட் மார்க் வாங்கிட்டு இருக்கிற உங்க மகன் எழுபது பர்சன்ட் மார்க் வாங்க ஆரம்பிச்சிருவாரு.
மருந்து எப்படிங்க சார் மனசை மாற்றும், மார்க் வர வைக்கும்?
மிஸ்டர் விக்னேஷ், லண்டன் பேட்ச் மலர் மருந்துகள் அப்படிங்கிறது ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சு வருஷங்கள் முன்னாடி லண்டன்ல டாக்டர் பேட்ச் அப்படிங்கிறவரால கண்டுபிடிக்கப்பட்டது. இதுல முப்பத்தெட்டு மலர் மருந்துகள் இருக்கு. உங்க மகனோட மனநிலை பிரச்சனையை கவனிச்சு சரியான மலர் மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கறப்போ மனநிலையும் மேம்படும், படிப்பும் சிறப்பா இருக்கும்.
கைவலி, கால்வலி, இருமல், சளி குணமாகிற மாதிரி மனநிலையும் மாறும்னு சொல்கிறீங்களா சார்?
ஆமாங்க மிஸ்டர் விக்னேஷ், ஒரே மாசத்துல உங்க மகன்கிட்ட மாற்றத்தை பார்க்கலாம்.
என்னங்க சார், ஒரே மாசத்துல என் பையன் மாறிடுவானா?
மிஸ்டர் விக்னேஷ், ஒரே மாசத்துல உங்க பையன் மாறிட மாட்டான். ஆனா ஒரு மாசத்துல ஓரளவு மாற்றம் தெரியும். மெல்ல மெல்ல மூணு நாலு மாசத்துல நல்ல மாற்றம் ஏற்பட்டுரும்.
சார், அதுக்கு நான் என்னங்க சார் செய்யணும்?
உங்க மகனோட பேச்சு, நடவடிக்கை, பழக்க வழக்கம் இதை பத்தி சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு யோசிச்சு மலர் மருந்து சொல்றேன். இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ பதிவிடுற ஸ்ரீ நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அவங்க மேலும் சிறப்பா விசாரிச்சு மருந்தை உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க.
சார், வாசு வீட்டில் மற்றவங்க கிட்ட தன்மையாக நடந்துக்கவே மாட்டான். ஆனால் மற்றவங்க எல்லாரும் அவங்ககிட்ட தன்மையாக நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பான். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவான்.
ஸ்கூலை பத்தி, அவனோட படிப்பை பத்தி ஏதாவது சொல்றது உண்டா மிஸ்டர்?
சார், சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. ஸ்கூலை பற்றி, ஆசிரியர்களை பற்றி நிறைய குறை போட்டுக்குவான். பாடம் நடத்த தெரியாதவங்கெல்லாம் வந்து பாடம் நடத்தி கழுத்தை இருக்கிறாங்க அப்படிம்பான். ஸ்கூலில் டேபிள் சரியில்லை, சேர் சரியில்லை, அப்படி இப்படின்னு ஒரே குறையாக சொல்லிட்டு இருப்பான் சார்.
அதெல்லாம் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன். உள்ளதை உள்ள மாதிரி சொன்னீங்கன்னா தான் சரியான மருந்து சொல்ல முடியும். இன்னும் ஏதாவது சொல்றதா இருந்தாலும் சொல்லுங்க, அப்பதான் கரெக்டான மெடிசன் செலக்ட் பண்ண முடியும்.
சார், அவன் அவனோட திறமையை உயர்த்திக்கிறதுக்கு நினைக்கிறதே இல்லை சார். இன்னும் கொஞ்சம் கூட எஃபர்ட் போட்டால் கூடுதலாக மார்க் வாங்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டான் சார். நான் நல்லா தான் எழுதினேன், சார் தான் மார்க் கம்மியாக போட்டார் அப்படின்னு சாரை குறை சொல்லுவான்.
இன்னும் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்க மிஸ்டர் விக்னேஷ்.
இருக்குங்க சார். காலையில் லேட்டாக எந்திரிச்சிட்டு அம்மா எழுப்பி விடல, அதனால தான் லேட்டாக எந்திரிச்சேன் அப்படின்னு அவங்க அம்மாவை குறை சொல்லுவான். பேனா சரியில்லை, பென்சில் சரியில்லை, அது இதுன்னு இவனுடைய தவறுக்கு மற்றவங்களை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பான் சார்.
சரிங்க மிஸ்டர், நீங்க இவ்வளவு நேரம் சொன்னதை வச்சு அருமையான மலர் மருந்து ஒன்று சொல்றேன், அதை வாங்கி கொடுங்க.
சரிங்க சார், சொல்லுங்கள் சார். இந்த மருந்து எங்கே கிடைக்கும், எப்படி கொடுக்கறது, எல்லாத்தையும் விவரமாக சொல்லுங்கள் சார்.
இப்போ வீடியோவை பாஸ் பண்ணிக்கோங்க. நிறுத்தி வச்சுட்டு நீங்கள் மாணவருடைய அப்பா மாணவனை பற்றி என்னென்னலாம் சொன்னார், இதற்கு சரியான மலர் மருந்து எது, நீங்கள் இதுவரையிலும் மலர் மருந்து கற்றுக்கிட்ட வகையில் இதற்கான மலர் மருந்து எது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள், குறிச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அந்த மனநிலைக்கு அந்த மாணவனுக்கு சரியான மருந்து சொல்லப்பட்டிருக்கும், ஒப்பிட்டு பார்த்துக்குங்க.
உங்க மகனோட மனநிலைக்கான சரியான மருந்து willow அப்படிங்கிற மலர் மருந்து தான். லண்டன் பாச் மலர் மருந்துகள் அப்படிங்கிறது எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும். தேடி உங்களால வாங்க முடியல அப்படின்னா இந்த வீடியோவை பதிவிட்டு இருக்கிற ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அவங்க உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. இந்த மருந்தை ஒரு நாலஞ்சு சொட்டு கால் டம்ளர் தண்ணியில விட்டு தினசரி மூணு வேளை கொடுங்க. இதை சாப்பாட்டுக்கு முன்னாடியா பின்னாடியா அப்படிங்கிற கணக்கு பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை, இதுக்கு பத்தியமும் இல்லை.
ரொம்ப நன்றிங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரியே willow மருந்தை வாங்கி வாசுவுக்கு கொடுக்குறேன் சார்.
ஓகே மிஸ்டர் விக்னேஷ், நீங்க கிளம்புங்க. மருந்து வாங்கி கொடுங்க. அடுத்த மாசம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வீடியோ பார்த்த வகையில் அந்த மாணவனுக்கு சரியான மருந்து எதை கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். இந்த கார்ட்டூன் வழி மலர் மருத்துவம் அப்படிங்கிற வீடியோ பதிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவசியம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவங்களுக்கும் பயன்படுற மாதிரி உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.